ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம்.
ம்.
சித்தர்யுகம் சேனல்ல இருந்து நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறோம். எங்க அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பொய்கை நல்லூர். அங்க வந்து கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி இருக்கு. அந்த ஜீவசமாதிக்கு இன்னைக்கு நான் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்படி வந்து பார்த்த பிறகு இங்கே ஏராளமான நிறைய விஷயங்கள் எல்லாம் அற்புதங்கள்லாம் இருந்தது. அதை கண்டு நான் உண்மையிலே பிரமிப்படைந்தேன். அப்போ வந்து நான் கேட்டேன், இங்கே இந்த சித்தர் ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய மேனேஜர் ஐயா கிட்ட வந்து ஒரு தகவல், ஒரு அனுமதியை பெற்றேன். என்னன்னா, நம்ம சித்தர் ஜீவசமாதி பற்றியும் அதனுடைய அருமை பெருமைகள் மகிமைகளை பற்றியும் நான் கேட்டு அறியணும்னா யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட அனுமதி கேட்டேன். அப்போ ஒருத்தரை அறிமுகப்படுத்தினாரு. அவரை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச இருக்கிறாரு. அவர் யாரு, அவர் என்னென்ன பேச போறாருன்னு அவர்கிட்டயே கேட்போம். ஐயா வணக்கங்க ஐயா, சித்தர்யுக சேனல்லேருந்து வந்திருக்கிறோம்.
ஐயா சரி, வணக்கம், சொல்லுங்கள்.
சொல்லுங்க ஐயா, அந்த சித்தர்கள் சித்தர்கள் சொல்றாங்க இல்லைங்களா, அவங்க யாரு, எப்படி சித்தர்களா மாறுறாங்க வர்றாங்க, அது இயற்கையா வருதா என்ன சொல்லுங்க ஐயா.
ஆ ம். முதல்ல மு- முதல்ல என்னுடைய பேர் தெரிஞ்சுங்க. என் பேர் வந்து சுப்பிரமணியன். நான் இங்கே இருபது வருஷமாக இருக்கிறேன். அதனால் சித்தர்கள்னு கேட்டீங்க. எல்லாரும் சித்தர் சித்தர்ன்றத ஒன்று அறிவுபூர்வமாக செயல்பாடு பண்ணணும், அதை அறிவியல் மார்க்கமாக பார்க்கணும், அனுபவமாக பார்க்கணும், ஆக்கப்பூர்வமாக செயல்பாடு பண்ணணும். இதை நானும் தெரிஞ்சவன் தான் சித்தராக முடியலன்னா யாரும் ஆக முடியாது. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுட்டு விட்டுட்டு போவாங்க. நல்லா கேட்டுங்க, அறிவுபூர்வமாக செயல்பாடு பண்ணணும். நம்ம வீட்டிலேயே பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, எதை செஞ்சாலும் அறிவோட செய்டான்னு சொல்கிறாங்கல்ல. சரி, அதை செஞ்சதை என்ன செய்வீங்க? செயல்படுத்தி பார்ப்பீங்கல்ல. அது என்ன விஞ்ஞானமாக வருதா எப்படி வருதா ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பேன். ஆராய்ச்சி தான் அறிவியல். அந்த ஆராய்ச்சி பண்ணது என்ன பண்ணுவீங்க? அனுபவப்பட்டு பார்ப்பீங்கல்ல, என்ன ஏது அதில் என்னென்ன விஷயம் இருக்குன்னு அதை அப்படியே செயல் வடிவத்து கொண்டு வருவீங்க. இதைத்தான் செஞ்சாங்க சித்தர்கள். அப்புறம் வேறு யாரும் எந்த தப்பும் தந்தாலும் எதுவுமே பண்ணலை.
இப்போ சித்தர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறேன்னு சொல்றாங்க இல்லைங்களா ஐயா.
ஆமாம்,
அப்போ அவர்களெல்லாம் அவர்களுக்குள்ள அதை உணர்ந்த பிறகுதான் சித்தர்களாக மாறுறாங்களா, இல்லை சித்தருங்கிற அடையாளம்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் விரி விரிவா சொல்லுங்களேன்.
முதல்ல வந்து நாலு மார்க்கம் தெரிஞ்சுக்கணும்.
ஆ
அது சித்தராக போனாலும் சரி, முனிவராக போனாலும் சரி, ரிஷியாக போனாலும் சரி, இது பட்டம்தான். சரி, இப்போ நம்ம நாட்டில் வந்து முதல் மந்திரின்னு சொல்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் முதல் மந்திரினா ஒருத்தர் இருக்காரா, எத்தனை பேர் இருக்காங்க?
ஒருத்தர் தான் இருப்பார்.
அந்த அடைமொழி என்ன?
முதலமைச்சர், முதல் மந்திரி, முதலமைச்சர்.
அவ்வளோதான். அதே மாதிரி சித்தர்னா யாருன்னு கேட்டால் அது ஒரு அடைமொழி சொல்கிறேன், அது பட்டம்.
ஆ ஆ
அப்போ நாலு வழியில் போகணும். சரியை மார்க்கம், சரியைனா பூஜை பண்ணுறது செய்கிறது. அது கிரியா மார்க்கம்னா அந்த இது வந்து மந்திர தந்திரம் இதில் வந்து முயற்சி எடுத்து செய்வாங்க.
ம்
அடுத்தது யோகா அபியாசத்தில் போகணும்.
ம்
அடுத்தது ஞான மார்க்கத்துக்கு போகணும். இந்த நாலு வழியில் போய் ஒன்று ஒன்றுலேயும் நாலு நாள் இருக்குது.
ம் ம்
பூஜை பண்ணலே நாலு வழி. அந்த பூஜை பண்ணலே கிரியா யோகத்தை பற்றி சொல்லுவாங்க.
ம்
அதுலேயே வந்து யோகத்துக்கும் வரும், ஞானம் பண்ண சரியில்லை சரியே, சரியே இல்லை கிரியே, சரியே இல்லை யோகம், சரியே இல்லை ஞானம். அப்போ நாலு இன்ட்டு நாலு என்னாச்சு?
ம் ம்
பதினாறு நிலை. பதினேழாவது நிலை நம்மளை நாம் உணரணும். அதுக்கப்புறம்தான் அங்கே வந்து சேர முடியும்.
ம்
அப்போ பதினெட்டு நிலைகளை தாண்டினவர்கள் தான் அனைவருமே சித்தர்கள்.
இப்போ சாதாரண மனிதர்கள் கூட சித்தராகிறாங்களா, இல்லை அவர்கள் பிறப்பிலேயே ஒரு மனிதன் அவங்களே சித்தராவதற்குண்டான தன்மையில தான் அவங்க வந்திருக்கிறாங்களா, இல்லை சாதாரண மனிதர்கள் சித்தராகிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு என்ன அடிப்படை உணர்தல், புரிதல், தகுதி என்ன இருக்கு?
ஆ ஆ அதாவது
அப்படி எதனா இருக்கா?
இதில் என்ன தகுதி வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அதை சொல்லுங்க.
இல்லை இப்போ ஒரு ஆ
இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு வேலைக்கே போகிறீங்க, கேட்கணும் உனக்கு குவாலி என்ன கேட்குறேன், அடிப்படை தகுதி என்னன்னு கேட்க என்ன சொல்லுவீங்க பதில்?
ம் ஆமாம், ஏற்கனவே வேலை செஞ்சிருந்தா தகுதி இந்த
பொதுப்படையே கேட்குறேன். ஒரு எண் இப்போ நீங்கள் தான் ஒரு ஓனர், நான் வரேன் இப்போ கேண்டிடேட்டாக வரேன், நீங்கள் என்ன கேட்பீங்க கேள்வி முதல்ல?
ஆ ஆமாம், இதுக்கு முன்னாடி எங்கேயா வேலை செஞ்சுக்கிறீங்களா, என்ன படிச்சிருக்கீங்க அப்படி கேட்போம்.
என்ன கேட்பேன்ல. இப்போ ஒருத்தன் வந்து கேட்குற ஆன்மீகம், சரிப்பா உனக்கு ஆன்மீகத்தை பற்றி கேட்க வர ரைட்டு, உனக்கு இது விருப்பம் இருக்கா இல்லையா, என்ன பண்ண இதுக்கு முன்னாடி, ஏன் இதை தேர்ந்தெடுத்து, இப்படி தான் கேள்வி கேட்கணும் அவனை.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் அவனுடைய உள்ளாந்திரம் உள் மார்க்கம் என்ன இருக்குது.
ம்
சும்மா வெளிப்பார்வைக்கு வந்துட்டு கேட்டுட்டு போகிறாங்களா இல்லைன்னு உண்மையிலேயே முழு ஈடுபாடு உள்ளவனுக்கு போய் சேர்ந்தால் இது அவ்வளவு நன்மை.
ம்
ஆனால் பொதுவாக அவரவருக்கு என்ன பிராப்தம் அமையுமோ அதுதான் நடக்கும்.
அப்போ அது அது வந்து இப்படி எடுத்துக்கலாமா? ஏற்கனவே அவங்க அவர்களுக்கு எழுதப்பட்ட விதி, அவங்க இப்படிதான் வரப்போறாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே எழுதப்பட்ட விதியாக இருக்குமா?
இதாக இருக்குமா இல்லை, இதாக இருந்தால் தான் வர முடியும்.
ஓ ஓ ஓ அப்போ அதற்குண்டான பாக்கியமே அதுதான்.
அதுக்குத்தான் மேலே போட்டாச்சு உங்களுக்கு.
ஆ
நீங்கள் பிறக்கும் போதே கையெழுத்து போட்டுறானே, இந்த வயசுல இப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் இருப்பேன்னு.
ஆ ஆ
அப்புறம் அதை மீறி எப்படி போவீங்க நீங்கள்?
ஓ
அதைத்தான் வரும்போது தான் அதையும் மாற்ற முடியும்னு இவங்க சொல்லுவாங்க.
இப்போ சித்தர்கள்.
அந் அந்த பாயிண்ட் நீங்கள் கேட்டீங்களே, இப்படித்தான் இருக்குமா போட்டு வந்திருப்பாங்களான்னு கேட்குறீங்களே, அந்த எழுத்தையே இவன் இந்த வயசுல இப்படி ம வராமல் போவான்னா அதை இவன் முயற்சி எடுத்தால், அதுதான் திருவள்ளுவர் என்ன சொன்னார், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும்னு சொன்னார்.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ
நீ எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி எடுத்து அவ்வளவும் லாபம் பார்த்துங்க.
ஆமாம் ஆமா ஆமா.
ஆனால் தூண்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும், அப்போத்தான் இல்லைன்னா முடியாது.
அப்ப அந்த தூண்டுறவர் தான் குருமார்கள் எடுத்துக்கலாமா?
அது எப்படியோ அது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க, நான் சொல்லக்கூடாது.
சரி, இப்போ சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ரிஷிகள், யோகிகள் அப்படின்னு பல பேர் இருக்கு.
ஆ
இப்போ சித்தர்கள் அப்படின்னா இதுக்குண்டான தகுதி, யோகினா இதுக்கு உண்டான தகுதி, மகான்கள்னா அப்படின்னு ஏன் இத்தனை பேர்கள் இருக்குது, என்ன காரணம்?
ம் உங்களுக்கு வந்து டைட்டில் தானே கொடுத்துருக்காங்க, நீ சித்தர், நீ ரிஷி, நீ முனிவர்னு.
ஆ ஆமா.
ஆனால் எல்லாரும் எதுலேருந்து வந்திருக்கான்? ஆனவனாக இருந்தாலும் மேலே வந்திருக்கான்.
ஆ ஆமா.
அவனும் தனியாக ஒன்று. நீங்கள் வந்ததுக்கப்புறம் நீங்களும் ஒரு கொள்கையை உண்டா உண்டாக்கிறீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சமையல் கலையிலேயே சாதாரணமாக வந்து வந்து இட்லியோ தோசையோ பண்ண நினைச்சோம், உளுந்து அரிசி வெந்தயம் இதை போட்டு இது பண்ணுவோம்.
ஓ ம் ஆமாம்
போட்டால் தோசையும் வரும், இட்லி வரும்.
ஆமாம்.
இதில் நீங்கள் வெங்காயத்தை போய் சேர்த்து ஊத்தப்பமா போகிறேன்னு சொன்னால் இவங்க செய்கிறவங்க அப்படியா அப்படியான்னு கேட்ட எப்படி நீ தானே சேர்த்துக்கிற.
ஆ
ஆனால் மூலப்பொருள் எது?
அப்போ ஆ
மூலப்பொருள் எது?
சரி, அப்போ வந்து அதுக்கு பேர் அவங்களே வச்சுக்கிட்டாங்களா?
இதுதான் இது.
சித்தர்கள், மகன், யோகிகள், ஞானிகள்னு அவரவர்களே பேர் வச்சுக்கிட்டாங்களா?
ஆ அல்ல, அந்த அவங்களா வச்சாங்களா இவங்களா வச்சாங்கன்னு தெரியாது. அடைமொழி சொல்லி நம்ம பார்க்கல, தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான்.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ. ஸோ அப்போ சித்தர்கள் வழிபாட்டில் அவர்கள் உணர்ந்ததை மக்களுக்கு சொல்கிறாங்க, நல்ல விஷயங்கள் அருள் அருள் பாலிக்கிறாங்க.
ஆமாம், ஆ
இதன் மூ அதை வந்து ஃபாலோ பண்ண மக்களும் நன்மை அடைகிறாங்க. நன்மைனா எப்படி? இறைவன் வணங்குகின்ற போது சித்தர்கள் மூலியமா அவர்கள் ஆசி பெற்று நடக்குதுன்றாங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
இது பற்றி எப்படி அது நடக்குது இதெல்லாம்?
அதாவது எப்படின்னா அவரவர்களுக்கு என்ன கிடைக்கும்ன்றது அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ
ஆனால் தெய்வத்துக்கு தெரியாது. நீங்கள் தெய்வத்தை வேணா மொத்தம் தூக்கி கொடுத்தோம், அதை நீங்கள் ஒட்டிக்கிட்ட திரும்ப கேட்டால் தெய்வம் கொடுக்காது.
ஆ
ஆனால் சித்தர்களோ குருமார்களோ அப்படி கிடையாது.
ஆ.
நம்மளுடைய நிலை தகுதி என்ன என்று அளந்து பார்த்து கொடுப்பாங்க. அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க.
ஸோ அப்போ அந்த அந்த நிலை அடைவதற்கு அந்த தகுதியை முதல்ல நம்ம வள வளர்த்துக்கணும் ஃபர்ஸ்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த தகுதி வளர்த்துக்கிட்ட பிறகு சித்தர்கள்கிட்ட வணங்குகின்ற போது, அவர்களை தரிசிக்கின்ற போது சித்தர்கள் பார்ப்பாங்க, ஓகே இவன் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறான், தகுதி பெற்றிருக்கிறான், இவனுக்கு நம்ம ஆசி வழங்கி இவனுக்கு தேவையானதை இறைவன் கிட்ட இருந்து இயற்கை கிட்ட இருந்து நம்ம பெற்று நான் ஆசி கொடுப்போன்று சித்தர்கள் வழிபடுறாங்க, ஆசி பண்றாங்க.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
இதானே ஐயா இப்படியா?
ஆமாம். இதை வச்சு நீங்கள் மேலே வரணும். அடுத்தபடி என்ன அடுத்தபடி நீங்கள் முயற்சி பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஓ, எல்லாத்துக்குமே சித்தர்கள் யோகிகள் எல்லாம் எப்பவுமே வா வான்னு கூப்பிட்டு உட்கார வச்சுக்க மாட்டாங்க.
ஆஹா, அவனுக்கு என்ன வந்தது?
அந்த ஆ ஆ
வந்தால் சொல்லி கொடுக்க போகிறேன், இல்லை இல்லைன்னு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம், மாணவன் ஒரு பள்ளிக்கு போய் மா படிப்பு பற்றி ஆசிரியர்களை கேட்டால் தானே ஆசிரியர் சொல்லி தருவாங்க.
ஆர்வம் யார் ஆர்வம் யாருக்கு வரணும்? மாணவனுக்கு ஆசிரியர்.
அந்த மாணவன் தான் வரணும்.
ஆ மாணவனுக்கு வந்தால் ஆசிரியருக்கு ஆர்வம் தன்னால் வரும்.
ஓ ஓ
சரி வந்து கேட்குற நம்ம சொல்லுவோம் சொல்லுவோன்னு. நீ சும்மா வந்தால் அவனும் சும்மா உட்காந்துருப்பாங்க, அவ்வளோதான்.
ஓ ஓ அப்போ நம்ம
அவங்க சித்தர்களை ஒன்றுமே சொல்லக்கூடாது, நம்ம தான் வேண்டி வேண்டி போகணும்.
தேடணும். அப்போ தேடி போகும்போது பா வராம்பா, நம்ம கிட்ட கேட்கறதுக்கு வராம்பா, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுப்பா.
ஆமாம், தேடி தான் போகணும். அதுவும் எப்படி செய்வாங்க?
ம் ஆ
உடனே சொல்ல மாட்டாங்க. ஒரு அஞ்சாறு தடவை உங்களை அலைய விடுவாங்க.
ஆ
உண்மையிலே இவன் தெரிஞ்சுக்க வரானா இல்லையா, சோதனை எல்லாம் செய்வாங்க.
ஆ ஆ.
இதை மீறி வருமா, சரி கட்டாயம் ஜெயிக்க தான் வந்திருக்கான், ஜெயிச்சு கொடுப்பேன்னு கொடுப்பாங்க.
அப்போ பல கட்டத்தில் சோதனைகள் இருக்கும்.
ம்
எடுத்த வந்தவொடனே வாப்பா வாப்பான்னு தூக்கி மொத்தம் குத்துற மாட்டாங்க. பல சோதனைகள், அடி மேல அடி, இடி மேல இடி விழும்.
ஏன் சாதாரணமாக ஹோட்டலில் சாப்பிட போனாலே உடனேவா கொண்டு வந்துடுறேன்.
இதை மீறியும் வரையா ம் ம்
பத்து நிமிஷம் பொறுத்தானே கொண்டு வர்றாங்க. சாப்பாட்டுக்கே எப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம், உடனே கிடைக்குமா?
ஆமாம்.
நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தால் நிச்சயமாக பலன் உண்டு, உறுதியாக நம்பலாம்.